சிறுத்தைகள் கட்சி எதிர்த்து போராடியது போதும் என்று கருதாமல் மதச்சார்பின்மை காப்போம் என்று முழங்குகிறது. அதற்கான பேரணி நடத்துகிறது. எல்லாம் தேர்தலுக்கு கூட்டு சேர்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. தேர்தலுக்கு கூட்டணி யார் யாரோட போய் சேருவாங்க, நாம் அதை பற்றி கவலையே படலை. யார் யாரோட சேர போகிறாங்க, இவங்க வருவாங்களா, இவங்க வந்தாங்கன்னா thirumavalavan கதி என்ன, என்னென்னவோ அவன் அவன் வாய்க்கு வந்ததை பேசிகிட்டு இருக்கிறான். திமுகவுக்கு முட்டு கொடுக்குறாங்க, திமுகவுக்கு கொத்தடிமையாக இருக்கிறாங்க. நம்மகிட்ட இருக்கிற இந்த புரிதல் அவங்களுக்கு இல்லை. அதனால் அவங்களால அப்படி தான் பார்க்க முடியும், அப்படி தான் பார்க்க முடியும், அப்படி தான் விமர்சிக்க முடியும். இதை சொன்னாலே அவனால் புரிஞ்சிக்க முடியுமான்னு தெரியாது. அப்படிப்பட்ட அறியாமையில் உழலும் அற்பர்கள் நம்மை பற்றி விமர்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாம் அதை பொருட்படுத்த தேவையில்லை. பாரதிய ஜனதாவின் இந்த பெரிய செயல் திட்டத்தை வீழ்த்த வேண்டுமானால் பாரதிய ஜனதாவை எதிர்க்கிற எல்லாரையும் நாம் ஒருங்கிணைக்க வேண்டிய தேவை இருக்கு. அவங்க கூட நிற்க வேண்டிய தேவை இருக்கு. காங்கிரஸோடு முரண்பாடு இல்லையா? இருக்கு. வேற கட்சிகளோடு நமக்கு முரண்பாடுகள் இல்லையா? எதிர்கட்சிகளோடு இருக்கின்றன. ஆனாலும் ஆர்எஸ்எஸ் பிஜேபி என்கிற அந்த அமைப்புகள் அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டத்தையே நீர்த்து போக செய்யக்கூடிய சதி வேலைகளை செய்து கொண்டிருக்கிற சூழலில் அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்கிற போது பிஜேபியை எதிர்க்கிற எல்லோரோடும் கைகோர்த்து நிற்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதனால் திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் தொடர்கிறது. அதனால் காங்கிரஸ் இருக்கிற அணியில் தொடர்கிறது. அவ்வளவுதான், சிம்பிள். எவனும் எப்படியும் பேசிட்டு போகட்டும், எதை வேணாலும் சொல்லிட்டு போகட்டும், அதை பற்றி நாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் தான் இந்தியாவில் வேறு யாரும் இந்த வக்ஃபு திருத்த சட்டம் வந்த பிறகு இப்படி ஒரு தனி போராட்டத்தை அறிவிக்காத போது நாம் அறிவிக்கிறோம். முஸ்லிம்களை பாதுகாக்க வேண்டும் என்பதும் ஒரு செயல் திட்டம். எல்லாவற்றையும் விட அரசமைப்பு சட்டத்தில் உயிர் மூச்சு கோட்பாடாக இருக்கிற மதச்சார்பின்மை. இதுல ஒரே ஒரு செய்தியை நான் சொல்றேன். ஆதிசங்கரருடைய சீடர் கேசவானந்த பாரதின்னு ஒருத்தர் இருந்தார் கேரளாவில். அவர் ஒரு வழக்கு தொடுக்கிறார் உச்சநீதிமன்றத்தில். அந்த வழக்கு விசாரித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க. என்ன வழக்குன்னா, இந்த நில உச்சவரம்பு சட்டம், ஒவ்வொருத்த பேர்லையும் இருக்கிற சட்டம், நிலத்தை இவ்வளவுதான் இருக்கணும்னு ஒரு சட்டம் கொண்டு வராங்க. அது தப்பு, தனி மனித உரிமையை பறிக்குதுன்னு அவர் ஒரு வழக்கு போடுறாரு. சொத்து சேர்க்கிற உரிமை எனக்கு இருக்குது, நான் எவ்வளவு வேணாலும் சொத்து சேர்த்துக்குவேன், அது ஏன் திறமை, நீ என்ன தலையிட்டு அஞ்சு ஏக்கருக்கு மேலே இருக்கக்கூடாது அல்லது பதினஞ்சு ஹெக்டேருக்கு மேலே இருக்கக்கூடாதுன்னு நீ என்ன ஒரு வரம்பு போடுற அப்படின்னு அவன் எதிர்த்து ஒரு வழக்கு போடுறான். அந்த வழக்கு விசாரணைக்கு வருது. அந்த விசாரணைக்கு வந்த பிறகு தீர்ப்பு வருகிறது. அந்த தீர்ப்பில் என்ன சொல்றாங்கன்னா, கான்ஸ்டிடியூஷன்ல நீ என்ன திருத்தம் வேணாலும் பண்ணிக்கோ, ஆனால் அதன் அடிப்படை கோட்பாடுகளில் திருத்தம் செய்யக்கூடாது.
பேசிக் ஸ்ட்ரக்சர், அதில் நீ கை வைக்க கூடாதுங்கிறான் அந்த தீர்ப்புல சொல்றான். எழுபத்தி மூணுல வந்த தீர்ப்பு. அது என்னையா பேசிக் ஸ்ட்ரக்சர்னு சொல்லும்போது ஒரு அஞ்சாறு லிஸ்ட் போடுறான். அதுல ஒண்ணு என்னன்னா, மதசார்பின்மை என்கிற கோட்பாட்டை நீ கை வைக்க கூடாது. இது சுப்ரீம் கோர்ட்டு கொள்ளிருக்கிற தீர்ப்பு, இது உச்ச நீதிமன்ற தீர்ப்பு. கேசவானந்த பாரதி தொடுத்த வழக்கில் உச்ச நீதிமன்றம் அளித்த தீர்ப்பு. நீ பார்லிமெண்ட்ல என்ன சட்டம் வேணாலும் கொண்டு வா, கான்ஸ்டிடியூஷன்ல என்னென்ன வேணாலும் நீ அமெண்ட்மெண்ட் கொண்டு வா, திருத்தம் கொண்டு வா, ஆனா நீ பேசிக் ஸ்ட்ரக்சர்ல கை வைக்காத. அந்த பேசிக் ஸ்ட்ரக்சர் அடிப்படை கட்டமைப்பு கூறுகள் என்னென்னங்கிறத வரையறை செய்யும் போது செக்யூலரிசத்தின் மேல கை வைக்காதங்கிறான் உச்ச நீதிமன்றமே. ஆனா இந்த அரசாங்கம், பிஜேபி அரசாங்கம், அதைத்தான் தகர்ப்போம் அப்படிங்கிறான். அதனால்தான் விடுதலை சிறுத்தைகள் மே முப்பத்தி ஒன்று திருச்சிராப்பள்ளியிலே மதசார்பின்மை காப்போம் என்று உரத்து முழங்க போகிறோம்.